தலாக் சொல்ல விரும்பக்கூடிய அந்த மனைவியோடு வாழ முடியாது என்று நினைக்கக்கூடிய ஒரு கணவரை பொறுத்தவரையில், இது நமக்கு இஸ்லாத்தை பொறுத்தவரையில் கடன்களை திருப்பி கொடுக்கிறது அப்படின்ற விஷயங்கள். உதாரணமாக இஸ்லாத்தில் உள்ள ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன சொன்னால், லிர்ரிஜாலி நசீபுன் மிம்மக்தசபு வலில் நிசாஇ நசீபுன் மிம்மக்தசப்ன. ஆண்கள் சம்பாதித்தது ஆண்களுக்குரியது, பெண்கள் சம்பாதித்தது பெண்களுக்குரியது. இப்போ அவங்க கணவன் மனைவி என்ற பந்தத்தில் அவங்க இணைந்து விட்டதால் மனைவியுடைய சொத்துகள் என்ன செய்யாது, கணவனுக்கு சேராது. கணவன் அதுக்கு சொந்தமானவன் அல்ல. எந்த அளவுக்கு என்று சொன்னால், அப்துல்லாஹ் பின் மசூத் அல்லாவுடைய மனைவி வந்து ரசூலுல்லாஹ்ட்ட கேட்குறாங்க, யார் ரசூலுல்லாஹ் கணவனுக்கு சதகா கொடுக்கலாமா என்று. மனைவி ரசூலுல்லாஹ் அனுமதி கொடுத்தாங்க, ஆம் கொடுக்கலாம் என்று சொன்னார்கள். அப்போ எனவே மனைவியுடைய சொத்துக்கள் மனைவிக்குரியவைகள். அந்த மகர்ல இருந்து கூட மனைவி விரும்பி ஏதாவது கொடுத்தாங்கன்னு சொன்னால் வாங்கிக் கொள்ளலாம், மனைவி விரும்பி கொடுத்தா, இல்லைன்னா வாங்க முடியாது. அப்போ எனவே அந்த அடிப்படையில், அதாவது வேறு வேறு மதங்கள் சித்தாந்தங்கள் நீங்கள் எடுத்தீங்கன்னு சொன்னால், திருமணம் முடித்து கொடுத்தவுடன் மனைவியுடைய சொத்துக்களும் சேர்ந்து என்னது கணவனுக்கு சொந்தமாக விடும் என்று எழுதி வைத்திருப்பார்கள். ஆனால் இஸ்லாத்தில் அப்படி கிடையாது. இஸ்லாத்தை பொறுத்தவரையில் மனைவியுடைய சொத்து மனைவிக்குரியது. அப்போ எனவே ஒருவரிடமிருந்து ஒரு தொகையை நாங்கள் கடனாக பெறுகிறோம், அந்த முறையில் பெறுகிறோம், கடனாகத்தான் அது கொடுக்கப்பட்டிருக்குது. அந்த மாதிரி அல்லது வந்து அவ கொடுத்ததை என்ன செய்கிறா, இப்படியான நெருக்கடிகள் வரும்போது திரும்ப கேட்குறான்னு சொன்னால் அவ திருப்பி கொடுக்க வேண்டும், செய்யணும், திருப்பி கொடுக்க வேண்டும். ஏன்னா அது பெண், அது மனைவிக்குரிய சொத்து, மனைவிக்குரிய சொத்து மனைவிக்குரியது. அப்படி நாம் புரிந்து கொண்டால் இதில் முரண்பாடு இருக்காது.